வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பச்சை பயிரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சுவையான ஸ்நாக்ஸ் முதல் சத்தான உணவுகள் வரைக்குமே பச்சை பயிர் வந்து அதில் சேர்க்கக்கூடியது வழக்கம். ஏன்னா நம்முடைய வீடுகளில் சமையலுக்காக பல்வேறு வகையான பருப்பு வகைகள், பீன்ஸு இதெல்லாமே பொதுவாக நம்ம பயன்படுத்தி தான் இருப்போம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் இது எல்லாமே முக்கிய பொருளாக இருக்குது. அதில் ஒன்று தான் பச்சை பயிரும். ஏன்னா பச்சை பயிரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா புரோட்டீன், ஃபைபர் உள்ளிட்ட பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கி இருக்கக்கூடிய வகையில் ஒன்றாக இருக்குது. அதனால தான் இது நம்ம எல்லா உணவுகள்லையுமே சேர்த்து பயன்படுத்துகிறோம், ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் எடுத்துக்கிறோம். ஸோ நாமளும் வந்து பச்சை பயிர் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகளை பெறுகிறோம் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மட்டும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம பச்சை பயிர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதய ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை வழங்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து மற்றும் பொட்டாசியம் ஆகிய இரண்டு முக்கிய ஊட்டச்சத்துக்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிர் இருக்கு. ஃபைபர் சத்து கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் அகற்றப்படும். ஏன்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல கொழுப்புகள் மட்டுமே போதுமானது. அதனால ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஃபைபர் சத்து, அதாவது இந்த பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஃபைபர் சத்து கியூர் பண்ணிட்டதால ரத்த நாளங்கள் வழியாக அந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை எதுவும் அடைபடாமல் இருக்கும் பொழுது நமக்கு ரத்த நாளங்கள் வழியாக இயல்பாகவே இதயத்துக்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கும். இதனால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே சமயம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பச்சை பயிரில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தும். இது தவிர பச்சை பயிரில் இருக்கக்கூடிய கொழுப்பு, சோடியம் இதெல்லாமே குறைவாக இருக்கிறதால இதய ஆரோக்கியத்திற்கு ஏற்ற ஒரு உணவாக பச்சை பயிர் இருக்கும். ஏன்னா பிபி ப்ராப்ளம்லாம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் அதன் மூலமாக நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும் போதும் இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால பிபி ப்ராப்ளம் இல்லாமல், கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கு பச்சை பயிறு தான் ஒரு சிறந்த உணவாக இருக்கும். நம் உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு பச்சை பயிறு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா பச்சை பயிரில் வந்து புரோட்டீன் மற்றும் ஃபைபர் அதிகமாக இருக்கு. இது இரண்டுமே எடை இழப்புக்கு உதவக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களாக தான் இருக்கு. ஸோ பச்சை பயிரில் வந்து புரோட்டீன் இருக்கு இல்லையா, இந்த புரோட்டீன் வந்து மசில் மாசை உருவாக்குறதுக்கும் மற்றும் அந்த மசில் மாசை பராமரிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கு. அதே நேரம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து நம்ம உணவுகளை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நிறைவாக திருப்தியாக நம்மளை எப்போதுமே உணர வைக்குது. ஸோ இது தவிர பச்சை பயிரில் இருக்கக்கூடிய கலோரிகள் வந்து குறைவு அப்படின்றதால இது உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கிறவங்களாம் சிறந்த ஒரு உணவாக பச்சை பயிர் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை எப்பயுமே நம்ம குறைக்கணும்னா குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம எடுத்துக்கணும். அப்பதான் நம்ம பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை குறைக்க முடியும். சாப்பிடாமலே இருந்து நம்மளுடைய உடல் எடையை குறைக்க முடியாது. அல்சர் போன்ற பிரச்சனைகள்லாம் அப்போ நமக்கு ஏற்படும், நிறைய பக்க விளைவுகள் ஏற்படலாம். அதனால குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய பச்சை பயிர் எடுத்துக்கொள்ளும் போது இதில் இருக்கக்கூடிய நார்சத்து போன்ற ஊட்டச்சத்துக்களை நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணும். ஏற்கனவே நம் உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் மேற்கொண்டு நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிறு ஹெல்ப் பண்ணும்.
செரிமானம் மேம்படுவதற்கு பச்சை பயிறு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சிறந்த செரிமானத்திற்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அவசியம். அது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பச்சை பயிரில் இருக்கிறதால செரிமான அமைப்பு சீராக இயங்குவதற்கு உதவி பண்ணுறதுக்கு, மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிர் ஹெல்ப் பண்ணும். செரிமான அமைப்பு தவிர குடல் ஆரோக்கியத்திற்குமே பச்சை பயிர் வந்து சிறந்தது. இது தவிர ஃப்ரீ பயாட்டிக்ஸ்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிர் இருக்குது. இது குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு வகை ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து. ஸோ இதனால் நம்ம பச்சை பயிர் எடுத்துக்கிட்டோம்னா உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் வழியாக வெளியேற்றப்படும். ஸோ குடல்கள் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றாம முடியாமல் போகிறதால ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு எதுவும் ஏற்படாது. உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கழிவுகள் முறையாக வெளியேற்றணும். அதனால் செரிமான மண்டலம் மட்டும் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு, செரிமான மண்டலம் வலுப்பெறுவதற்கெல்லாம் பச்சை பயிரையும் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியது பச்சை பயிறு. ஸோ பச்சை பயிறு வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது, அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கு அப்படின்றதால இதை சாப்பிட்டதுக்கப்புறம் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வேகமாக அதிகரிக்காது. எனவே இது வந்து நீரிழிவு நிலை அல்லது ஃப்ரீ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறந்த ஒரு உணவு தேர்வாக இருக்கும். பச்சை பயிரில் இருந்திருக்கக்கூடிய நார்சத்து ரத்த ஓட்டத்தில் சர்க்கரை உறிஞ்சப்படுவதை மெதுவாக்குறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் நம்மளுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நம்ம விடுபட்டலாம். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ சுகர் ப்ராப்ளம் வந்து இருக்கக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அதாவது அந்த கிளைசமிக் குறியீடுனா என்னென்னா, நம்ம அந்த ஒரு உணவு எந்த ஒரு உணவு எடுத்துக்கிறோமோ அந்த உணவுகள் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் வந்து நம்மளுடைய ரத்தத்தில் எந்த அளவுக்கு சர்க்கரையினுடைய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்துன்றதை பொறுத்து தான் கிளைசமிக் இண்டெக்ஸ் கணக்கு பண்ணுவாங்க. அந்த வகையில் பச்சை பயிர் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய கார்போஹைட்ரேட்லாம் கிடையாது, இதில் நார் சத்து தான் இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணும். இன்சுலின் அந்த ஹார்மோனை வந்து கரெக்டான லெவலில் சுரக்க வச்சு நீரிழிவு பிரச்சனை நம்ம விடுபட வைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படுவதற்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு தேவையான முக்கியமான மினரல்ஸ்களாக இருக்கக்கூடிய ஜிங்க் மற்றும் இரும்பு சத்து பச்சை பயிரில் காணப்படுது. பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஜிங்க் ஆனது தொற்று நோயை எதிர்த்து போராடும் ரத்த வெள்ளை அணுக்களை உருவாக்குறதுக்கு உதவி செய்யும். அதே நேரம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ரத்த வெள்ளை அணுக்கள் வந்து பார்த்தோம், அதே போல் உயிரணுக்கள், அதாவது நம்ம உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை எடுத்து சொல்வதற்கு ரத்த சிகப்பணுக்கள் வேணும். அதை ஏற்படுத்துறதுக்கு நமக்கு இரும்பு சத்து உதவிகரமாக இருக்கும். ஸோ இது போல முக்கியமான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து எப்போதுமே நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய சரியான செயல்பாட்டிற்கு ஒருங்கிணைந்து செயல்படக்கூடியது பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ பச்சை பயிர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்களால் இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகரிக்கப்படும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளையுமே நம்ம வராமல் தடுக்கலாம். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ஜிக்கு எதிரான பண்புகளை பெற்று நாள்பட்ட நோய்களினுடைய அபாயத்தை எதிர்த்து போராடி அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் பச்சை பயிர் வந்து ஹெல்ப் பண்ணும். கூந்தல் மற்றும் சர்மம் அதனுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு பச்சை பயிர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமது சர்மம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, அதாவது புரோட்டீன் சொல்லக்கூடிய புரதச்சத்து பெரிதும் உதவிகரமாக இருக்குது. புரோட்டீனானது சருமம் மற்றும் முடி செல்களை உருவாக்குறதுக்கும் மற்றும் அதனுடைய சேதத்தை சரி செய்யறதுக்கும் உதவிகரமாக இருக்குது. மேலும் பச்சை பயிரில் வந்து பயோட்டின் இருக்குது. பயோட்டின் வந்து ஒரு நல்ல மூலம். ஏன்னா இது வந்து முடி வளர்ச்சிக்கு தேவையான ஒரு முக்கியமான விட்டமின் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பச்சை பயிர் வந்து சருமத்தில் இருக்கக்கூடிய முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான தோற்றம், தோல் சுருக்கம் இது அத்தனையுமே சரி பண்ணிடும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை நமக்கு வந்து கொடுக்கும். அதே போல் நமக்கு தலைமுடி வந்து ஆரோக்கியமாக அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். கூந்தல் அமைப்பு எப்போதுமே சிறப்பாக இருக்கும். முடி கொட்டுறது, பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இளநரையிலே முடி இளம் வயசுலேயே முடி நரைச்சு போவது, பித்த நரை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனையும் இல்லாமல் கூந்தல் அமைப்பு ஊட்டச்சத்து பெற்று ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிர் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ சர்மம் மற்றும் கூந்தலினுடைய ஆரோக்கியம் சேர்ந்தே உங்களுக்கு மேம்படுவதற்கு பச்சை பயிர் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். தோல் புற்றுநோயை தடுப்பதற்காக நம்ம பச்சை பயிர் வந்து நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ நமக்கு ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் இருந்துக்கு, தோல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நம்ம முதல்ல அதை என்னென்னு சரி பண்ணிடணும் முதல்ல ஆரம்பத்தில். இல்லைன்னா அது பரவ ஆரம்பிச்சிடும். அது வந்து நமக்கு தோல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். அதனால் நம்ம பச்சை பயிர் வந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னாலே தோல் புற்றுநோயெல்லாம் வராமல் தடுக்க முடியும். ஏன்னா அதில் இம்யூன் பவர் இருக்கிறதால நமக்கு அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்ற புற்றுநோய் செல் பரவலை தடுத்து நிறுத்தும். அந்த செல்கள் பரவாமல் நமக்கு வந்து தடுக்கும். மேலும் புற்றுநோய் ஏற்படாமல் பாதுகாக்கும். அதனால தான் தோல் புற்றுநோய், இந்த ஸ்கின் டிசீஸு, ஸ்கின் கேன்சர்ஸு இது எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கிறதுக்கு பச்சை பயிரை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். ஸோ கோடை காலங்களில் உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு பச்சை பயிரோட மணத்தக்காளி கீரையை சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் சூடு குறைய ஆரம்பிக்கும். இது மலச்சிக்கல் போன்ற அந்த பக்க விளைவுகள், உடல் சூட்டால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளையுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ இதுக்கு காரணம் மணத்தக்காளி கீரையோட நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பச்சை பயிர் வந்து குளிர்ச்சி தன்மையை நமக்கு கொடுக்கும். இதனால தான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை நமக்கு நீக்கி, வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய மற்ற பிரச்சனைகளையும் நீக்கி நம் உடலை எப்போதுமே குளிர்விக்கிறது. ஸோ நமக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளுது. ஸோ தொடர்ந்து இதன் மாதிரி நீங்கள் நிறைய நன்மைகளை பெறணும் அப்படின்னா பச்சை பயிர் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.